இன்று நாம் பார்க்கக்கூடிய பதிவு மிக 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 அவசியமான பதிவு. ஒரு வீட்டில் காமாட்சி விளக்கு பிரதானம். ஒரு வீட்டுக்கு, ஒரு நாட்டுக்கு ஒரு தலைவன், ஒரு வீட்டுக்கு ஒரு தலைவன், சரியா? ஒரு தலைவன் என்பது ஒருவன் தான், ராஜா என்பது ஒருவன் தான், காமாட்சி விளக்கு என்பது ஒருவன் தான். அது குலதெய்வத்தை குறிப்பது. ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போகிறேன், மூணு காமாட்சி விளக்கு என்னம்மான்னு கேட்டால் என் மருமகள் எடுத்துகிட்டு வந்ததுன்றாங்க. ஒரு காமாட்சி விளக்கு எரிந்துட்டு இருக்கும்போது அது அப்படியே பற்றிக்கிட்டே போகக்கூடாது, தானாக அணையக்கூடாது, அது பிரச்சனையை தந்துவிடும் அந்த வீட்டில். விளக்கு எரியும் போது ஃபேனை போடுவீங்க நிறைய பேர் வீட்டில், அது அலமோதும், அது மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்கும். ஒரு வீட்டில் நான் உள்ளே போகிறேன், ஃபேன் ஓடிட்டு இருக்கு, காமாட்சி விளக்கு அலமோதுதுன்னா அதை வச்சே நான் பலன் சொல்லுவேன், அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருக்கும். அதே சில இடத்தில் காமாட்சி விளக்கு ரொம்ப ஹைட்டாக எரிய விடுவாங்க, நல்லா தீபம் ஜோதி அந்த மாதிரி எரிய விட்டால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிரச்சனை உண்டு. காமாட்சி விளக்குடைய ரூல்ஸ் நல்லா தெரிஞ்சுக்கிங்க. நீண்ட நேர நீண்ட நேரம் எரிய வேண்டும், முடிந்தால் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் எரிவது சிறப்பு. பியூர் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய்யில் எரிவது மிக மிக சிறப்பு. பற்றிக்கிட்டே போய் தானாக அணையக்கூடாது, பூவை வச்சு தான் அணைக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். காமாட்சி விளக்கு மாலையில் ஏற்றுவார்கள், ஆறு மணிக்கு மேலே ஏற்றக்கூடாது, அஞ்சு நாற்பத்தஞ்சிலேருந்து ஆறுக்குள்ளே ஏற்றிட வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. இன்று நாம் பார்க்கக்கூடிய பதிவு மிக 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 அவசியமான பதிவு. ஒரு வீட்டில் காமாட்சி விளக்கு பிரதானம். ஒரு வீட்டுக்கு, ஒரு நாட்டுக்கு ஒரு தலைவன், ஒரு வீட்டுக்கு ஒரு தலைவன், சரியா? ஒரு தலைவன் என்பது ஒருவன் தான், ராஜா என்பது ஒருவன் தான், காமாட்சி விளக்கு என்பது ஒருவன் தான். அது குலதெய்வத்தை குறிப்பது. ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போகிறேன், மூணு காமாட்சி விளக்கு என்னம்மான்னு கேட்டால் என் மருமகள் எடுத்துகிட்டு வந்ததுன்றாங்க. மருமகள் வந்து விட்டால் எங்கள் மாமியார் எடுத்துகிட்டு வந்த காமாட்சி விளக்குக்கு வேலை இல்லை, அதை வந்து நீங்கள் என்ன பண்ண, போட்டு புது மாற்றிக்கணும், வேறு எதனா பித்தளை சாமானுக்கு மாற்றிக்கணும், வெள்ளி சாமானுக்கு. முதலில் காமாட்சி விளக்கு வெள்ளியில் இருப்பது சிறப்பு. இல்லைன்னா அஷ்டலட்சுமி விளக்கு கூட நீங்கள் வெள்ளியில் வச்சிருக்கலாம். தயவு செய்து மக்களே, முடிஞ்ச அளவுக்கு மேக்சிமம் அது எவ்வளோ நேரம் எரியுதோ எரிய விடுங்க. நான்லாம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நம்ம ஆஃபீஸில் வந்து எப்போவுமே காமாட்சி விளக்கு எரிஞ்சிட்ருக்கோம். அஷ்டலட்சுமி விளக்கு நம்ம வச்சுருக்கிறது. ஒரு நாளைக்கு நிச்சயமாக என்னுடைய பூஜை ரூமை காட்டுறேன். டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் எரியுங்க. இதே ஏற்றிட்டு அரை மணி நேரம் போய் நீங்கள் போய் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த விளக்கை வந்து கையை முத்துவதோ, இல்லைன்னா சில பேர் கையை முத்துவதும் சொல்லுவாங்க, சில பேர் குளிர்படுத்துறதுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பாஷைகள் உண்டு.
ஏங்க அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கெலாம் நீங்கள் ஏற்றிடணும் காமாட்சி விளக்கு ஈவினிங்கில். அது எரியட்டும் நைட்டு ஃபுல்லாக, இல்லைன்னா ரெண்டு மணி நேரம் மீ மேக்ஸிமம் ஒரு மூணு மணி நேரமாச்சும் எரிய விடுங்க. பியூர் நல்லெண்ணெய் இல்லைன்னா பசு நெய், பியூர் நெய்யில் தயவு செய்து ஏற்றி பாருங்க. காமாட்சி விளக்குல தாங்க முக்கியமே இருக்குது. வீட்டுடைய மொத்த ஐஸ்வர்யங்களும் உங்களுடைய உடல் உபாதைகள், நோய்கள், ஆரோக்கியம், செல்வம், வளர்ச்சி எல்லாமே அதில் தான் அடங்கியிருக்கு. அதில் பியூர் பசு நெய் இல்லைன்னா பியூர் நல்லெண்ணெய் செக்கெண்ணெயில் ஏற்றணும். அது வெள்ளியாக இருந்தால் சிறப்பு. இந்த லாபம் நஷ்டம் லாபம் நஷ்டம்லாம் தயவு செஞ்சு அந்த எண்ணிலாம் வாங்காதீங்க. அந்த காமாட்சி விளக்கு மேலே எண்ணுவாங்க நிறைய பேர், லாபம் நஷ்டம் லாபம்னு முடியணும்னு. ரெண்டாவது, காமாட்சி விளக்கு ஒன்று தான் இருக்க வேண்டும். இரண்டு இருந்தால் குடும்பத்தில் இரண்டு தாரங்கள் வந்துவிடும் என்பது நம்ம முன்னோர்களுடைய கணக்கு. யார் யார் வீட்டிலாம் ரெண்டு காமாட்சி விளக்கு இருக்கோ அவங்க வீட்டில் ஒன்று ரெண்டு மேரேஜ் நடக்கும், இல்லை ரெண்டு மேரேஜ் நடந்திருக்கும். நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஸோ காமாட்சி விளக்கு என்பது பிரதானம். நீங்கள் மற்ற விளக்கு, இந்த ஆகாய விளக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆகாயத்தை பார்த்து எரியக்கூடிய விளக்குகள் ஆயிரம் விளக்கு கூட நீங்கள் உங்கள் வீட்டில் ஏற்றிக்கிங்க, அகல் விளக்கு ஆயிரம் கூட ஏற்றிங்க. ஆனால் காமாட்சி விளக்கு தயவு செய்து ஒன்று தான் இருக்க வேண்டும். காமாட்சி என்பது பிரதானமாக ஏற்றக்கூடிய விளக்கு தான் காமாட்சி விளக்கு. அதில் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய திரியோ எண்ணெயோ ரொம்ப குவாலிட்டியாக இருக்கணும். நிறைய பேர் நான் பார்ப்பேன், நாட்டு மருந்து கடையில் வந்து கோயிலுக்கு தானே கம்மியான ரேட்டில் கொடுக்கணும். ஏய், நீ என்ன கொடுக்குறியோ அதை தான் தெய்வம் திருப்பி கொடுக்கும், நீ என்ன கொடுக்குறியோ அதை தான் இந்த பிரபஞ்சம் திருப்பி கொடுக்கும். அந்த மனநிலையை தயவு செய்து மாற்றிக்கொள்ளுங்கள். இருக்கிறதுல பெஸ்ட்டாக கொடுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக கிடைக்கும். என்ன கொடுக்கிறீங்களோ அதை தான் நீங்கள் பெறுவீர்கள். ஒரு வீட்டில் மருமகள் அடி எடுத்து வைத்து விட்டால் மாமியார் ஏற்றிட்டு இருந்த காமாட்சி விளக்கை அப்படியே ஓரம் வச்சுட்டு மருமகள் விளக்கை பிரதானமாக ஏற்ற வேண்டும். ஒரே வீட்டில் ரெண்டு கிச்சனு, ஒரே வீட்டில் ரெண்டு பூஜை ரூமு, ஒரே வீட்டில் நாலு காமாட்சி விளக்கு, இது எல்லாம் வீட்டை குறிப்பது அல்ல. ஒரு உரையில் ஒரு கத்தி தான் இருக்கணும். ரெண்டு கத்தி இருந்தால் அது என்றைக்குமே டேஞ்சர், என்றைக்கு வேணாலும் நெருப்பு பறக்கும். ஸோ அனைவருமே இந்த பதிவில் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஆழமான கருத்தை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். மிக முக்கியமான விஷயமாக நீங்கள் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு காமாட்சி விளக்கு எரிந்துட்டு இருக்கும்போது அது அப்படியே பத்திக்கிட்டே போகக்கூடாது, தானாக அணையக்கூடாது, அது பிரச்சனையை தந்துவிடும் அந்த வீட்டில். விளக்கு எரியும் போது ஃபேனை போடுவீங்க நிறைய பேர் வீட்டில், அது அலமோதும், அது மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்கும். ஒரு வீட்டில் நான் உள்ளே போகிறேன், ஃபேன் ஓடிட்டு இருக்கு, காமாட்சி விளக்கு அலமோதுதுன்னா அதை வச்சே நான் பலன் சொல்லுவேன், அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருக்கும்.
அடே சில இடத்தில் காமாட்சி விளக்கு ரொம்ப ஹைட்டாக எரிய விடுவாங்க, நல்லா தீபம் ஜோதி அந்த மாதிரி எரிய விட்டால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிரச்சனை உண்டு. ஒரு காமாட்சி விளக்கு எரிவது சாந்தமாக எரிய வேண்டும். ஒரு இன்ச்சுக்கும் கீழே தான் எரிய வேண்டும். ஒரு இன்ச்சுன்னா தெரியும் இல்லையா எல்லாருக்கும்? ஒரு இன்ச்சுக்கும் கீழே தான் எரிய வேண்டும். அலை மோதக்கூடாது. ஃபேன் காற்றுலேயோ ஏசி காற்றுலேயோ அலை மோதக்கூடாது. அது பத்திக்கிட்டே போய் தானாக அணையக்கூடாது. பூவை வைத்து தான் குளிர் வைக்க வேண்டும். இதெல்லாம் தெரிந்து கொள்ளுங்கள் மக்களே. வாடிக்கையாளர் அனைவரும் இதை பயன்படுத்த வேண்டும், பலனடைய வேண்டும், பயனடைய வேண்டும் என்ற நோக்கத்திலே நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அனைவரும் பயனடைய வேண்டும். வாழ்க்கை என்பது குறுகிய காலம். இப்போ தான் அது ஸ்கூல் போன மாதிரி இருக்குது. டக்குன்னு பார்த்தா முப்பது வயசு நாற்பது வயசு வந்துட்டோம் நம்ம. இன்னும் கண்ணை மூடி கண்ணை திறந்தா பேரன் பேத்தி குழந்தைன்னு போயிடுவோம். இப்போது வேகமாக இயங்கி கொண்டிருக்கிற இந்த உலகத்தில் நம்ம எவ்வளோ கஷ்டம், துக்கம், துரோகி, எவ்வளோ நாள் தான் இதே நம்ம அனுபவிச்சுட்டு இருப்போம். நம்மளும் எப்போ நல்லா வாழறதுன்ற ஒரு கேள்விக்குறி எல்லாருக்குமே இருக்குது. அதுக்கு தான் நான் இந்த விஷயத்தெல்லாம் பதிவிடுகிறேன். நான் பரிகாரத்தை சொல்ல மாட்டேன். பரிகாரம்னா பூஜை பண்ணுங்கள், பணம் கட்டுங்க, அங்கே பண்ணுங்கன்னு மேக்சிமம் சொல்ல மாட்டேன். ஆனால் parigaram பொய் கிடையாது. ஆனால் அந்த parigaram சரியான ஜாதகத்தில், சரியான தசாபுத்தியில், சரியான விஷயங்களை நோக்கி செஞ்சால்தான் சக்ஸஸ் அடையும். அதனால தான் நான் மேக்சிமம் ஆலய வழிபாடை பிரதானமாக சொல்கிறேன். இதை வாங்கி வச்சா சரியாயிடும், அதை வாங்கி வச்சா சரியாயிடும். சுவாமி மகான்கள் சொன்ன விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. பாம்பன் சுவாமி தெரியும், அவருக்கு தெரியாத விஷயமா ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு பாட்டு எழுதுகிறார். அதுக்கு இன்னும் அர்த்தம், பொருள் அடக்கம், பொருள் உரை சொல்கிற கூட நிறைய பேருக்கு தெரியாது. அதுமாதிரி மகான்கள் சித்தர்கள் எவ்வளோ விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணாலே நம்ம நல்லா இருப்போம். காமாட்சி விளக்கோடைய ரூல்ஸ் நல்லா தெரிஞ்சுக்கிங்க. நீண்ட நேர நீண்ட நேரம் எரிய வேண்டும். முடிந்தால் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் எரிவது சிறப்பு. பியூர் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய்யில் எரிவது மிக மிக சிறப்பு. பத்திக்கிட்டே போய் தானாக அணையக்கூடாது, பூவை வச்சு தான் அணைக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். காமாட்சி விளக்கு மாலையில் ஏற்றுவார்கள். ஆறு மணிக்கு மேலே ஏற்றக்கூடாது. அஞ்சு நாற்பத்தஞ்சிலேருந்து ஆறுக்குள்ளே ஏற்றிட வேண்டும். அதே மாதிரி காமாட்சி விளக்கு இரண்டு மூன்று இருக்கக்கூடாது. வீட்டுக்கு பிரதானம் ஒன்றாக இருக்க வேண்டும். முடிந்தால் வெள்ளியில் இருப்பது சிறப்பு. லாபம் நஷ்டம் என்று எண்ணி வாங்க வேண்டாம். அஷ்டலட்சுமி விளக்கு இருப்பதும் சிறப்பு. காமாட்சி விளக்கு இருக்கலாம், இல்லை அஷ்டலட்சுமி விளக்கு கூட இருக்கலாம். காமாட்சி விளக்கு என்பது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தலைமகனின் பொறுப்புகளை குறிக்கும், குலதெய்வத்தின் அனுகிரகத்தை சொல்லும் என்பதை சொல்கிறேன். காமாட்சி விளக்கு எரியும் போது ரொம்ப ஹைட்டாக எரியக்கூடாது. ஃபேன் காற்றுல அலமோதக்கூடாது, ஏசி காற்றுல அலமோதக்கூடாது. நன்றி மக்களே. மீண்டும் இதுபோல ஒரு அற்புதமான சுவாரஸ்யமான தகவலில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஏஎல்பி சம்பத் சுப்பிரமணியன். நன்றி, வணக்கம்.